ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொருளாதாரத்தில் சீக்கிரம் ஒரு மனிதன் வந்து உயர்ந்த நிலைமைக்கு செல்லணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய சுய ஜாதகத்தை வந்து முதல்ல பார்க்கணும். அதுக்கு பிறகு என்ன செய்தால் பணம் வரும், என்ன செய்தால் பொருளாதார பிரச்சனையிலிருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லி ஜாதக கட்டத்தை வைத்து தான் சொல்வார்கள். ஆனால் எல்லாராலையுமே ஜாதகம் பார்த்து கட்டங்களை வந்து பார்த்து தொழில் தொடங்கி வேலைக்கு சென்று பணம் சம்பாதிக்க முடியாது. எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. ஒரு பொதுப்படையான வழிபாட்டை வந்து செய்யணும், அந்த வழிபாடு எங்களுக்கு வந்து கோடான கோடி செல்வத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சீக்கிரம் வந்து செல்வந்தர் ஆகணும் அப்படின்ற யோகத்தை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன வழிபாடு செய்வது? முருகன் ஆன்மீகம் சார்ந்த ஒரு வழிபாடை பற்றி தான், கைமேல் பலனை வந்து கொடுக்கக்கூடிய வழிபாடை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது இன்று ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை வளர்ப்பிறை கிருத்திகை திதின்னு சொல்லலாம். மதியம் மூன்று அஞ்சு மேலே அதுக்கு மேலே வந்து ஆரம்பிக்கிறது இந்த கிருத்திகை திதி. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மதியம் ஒன்று நாற்பத்தி ஒன்று வரைக்கும் வந்து இருக்கிறது இந்த கிருத்திகை திதி. ஆக நீங்கள் வந்து செல்வந்தராகணும் அப்படின்னு சொல்லி இன்றைய தினம் வந்து நாளைய தினமும் இந்த விளக்கை வந்து முருகப்பெருமானுக்கு நீங்கள் ஏற்றலாம். இன்றைய நாளையும் வந்து நீங்கள் இந்த விளக்கை வந்து ஏற்ற முடியலைன்னு சொன்னால் என்ன செய்வது? ஒரு செவ்வாய்க்கிழமை ஒரு சஷ்டி கிருத்திகை வந்து அப்படின்னு சொல்லி முருகனுக்கு உகந்த நாள் இருக்கும் இல்லையா, அது அந்த நாள் வருகிறதோ அன்றைய நாளைக்கு வந்து நீங்கள் சென்று போய் இதை ஏற்றலாம். அதெல்லாம் வந்து எங்களுக்கு சரிப்பட்டு வராது என்று சொன்னால் பரவாயில்ல, எந்த கிழமையில வேண்டுமென்றாலும் நீங்கள் இந்த விளக்கை முழு முருகனுக்கு வந்து ஏற்றினால் வந்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காலமாக ஆறு மணிக்கு முன்பாகத்தான் கோவிலுக்கு செல்ல வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னால் மாலை ஆறு மணிக்கு கழித்து வந்து கோவிலுக்கு செல்லலாம். ஒன்றரை மணி நேரம் வந்து நீங்கள் இந்த கோவிலில் அமர்ந்திருக்கணும். முருகப்பெருமானுக்கு இரண்டு மண் அகல் விளக்குகளை வந்து சுத்தமாக நெய் ஊற்றி திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்கள். கோவிலில் இருந்து இந்த முருகனிடம் வேண்டுதலை வைக்கும் இந்த ஒன்றரை மணி நேரம் பார்த்தீங்கன்னா இந்த தீபம் எரிய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சுத்தமாக நெய் பயன்படுத்தி தீபம் போடுங்கள். உங்கள் வீட்டுக்கு பக்கத்துல வள்ளி தெய்வானையோடு வந்து இருக்கக்கூடிய முருகனை வந்து அதுக்கு முன்பு வந்து இந்த பிரார்த்தனையை வந்து நீங்கள் செய்யலாம். மூலவர் உற்சவர் எந்த இடத்துல வந்து வள்ளி தெய்வானையோடு வந்து முருகர் இருந்தாலும் அந்த இடத்திற்கு நீங்கள் விளக்கு போட்டு இந்த வேண்டுதலை வந்து நீங்கள் செய்யலாம். இந்த வழிபாட்டை நாங்கள் அடிக்கடி செய்ய வேண்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நிச்சயம் கிடையாது. ஆறு மாதத்துக்கு ஒரு நாள் அல்லது வருடத்துக்கு மூன்று நாள் இப்படி வந்து பிரித்து கொள்ளலாம். ஒரு நாளை வந்து நீங்கள் இந்த இறை வழிபாட்டுக்காக வந்து ஒதுக்கி இந்த விளக்கை வந்து ஏற்றினீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வேண்டுதல் அந்த முருகப்பெருமான் கண்டிப்பாக வந்து நிச்சயம் வந்து உங்களோட உங்களுடைய பொருளாதார சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், உங்களுடைய பண கஷ்டமும் தீரும். பொருளாதாரத்தில் நீங்கள் வந்து படிப்படியாக உயர்வதை வந்து கண்கூடாக பார்க்கலாம். ஒரு நாள் மட்டும் இந்த விளக்கை போட்டுவிட்டு ஒரு முயற்சி மேற்கொள்ளாமல் பலன் பலன் வந்து எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடாது. மூன்று வருடம் தொடர்ந்து வந்து மூன்று மாதத்திற்கு ஒரு முறை வந்து நீங்கள் முருகன் கோவிலுக்கு போய் நீங்கள் இந்த விளக்கை வந்து போடுறீங்கன்னு சொன்னால், அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் அயராது வந்து உழைக்கிறீர்கள், பிறகு வந்து கேளுங்கள் வெற்றி வரலைன்னு சொன்னால் அந்த ஒன்றரை மணி நேரம் கோவிலில் அமர்ந்து என்ன செய்வது, வேண்டுதலை முருகனிடம் வைத்து ஓம் சரவண பவ மந்திரத்தை மட்டுமே மனதார சொல்லுங்கள், அது போதும், அவ்வளவுதான். காலை ஆறு மணிக்கு முன்பாக கோவிலுக்கு சென்று விளக்கு போட்டு அமர்ந்தால் ஆறு மணியில இருந்து ஏழு முப்பது மணி வரை பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கோவிலில் இருக்கணும். இதே போலதான் மாலை ஆறு மணிக்கு மேலாக கோவிலில் வந்து நடை சாத்துவதற்கு முன்பாக உங்களுடைய நேரத்தை வந்து கணக்கு போட்டு கொள்ளுங்கள். ஒரு நாள் கூட வந்து கிடையாது. முருகனுக்காக மூன்று மாதத்திற்கு ஒரு முறை, ஐந்து மாதத்திற்கு ஒரு முறை ஒன்றரை மணி நேரம் நம்மளால் ஒதுக்க முடியாதா என்ன? பிறகு வந்து பாருங்கள் வாழ்க்கையில வந்து நடக்கும் மாற்றத்தை. முடிந்தவர்கள் என்று வந்து ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை மாலை இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். முடியாதவர்கள் நாளைக்கு வெள்ளிக்கிழமை கூட சிறப்பான நாள். காலை ஆறு மணிக்கு முன்பாக நீங்கள் இந்த முருகன் கோவிலில் வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.